அவர்கள் ஒரு நையா பைசா கூட கொடுக்காமல் தமிழ்நாட்டுடைய பேரிடருக்கு குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிதியை கேட்டோம் அமித்ஷா அவர்களிடம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று கோரிக்கை வைத்தார்கள் என்ன சொன்னார் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரிக்குள் பணம் கொடுப்போம் என்று சொன்னார் நம்பிக்கையோடு பாராளுமன்ற நிலைக்குழு தலைவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது இருபத்தி ஏழாம் தேதிக்குள் பணம் தருவதாக உறுதியளித்திருக்கிறார் இதுவரை ஒரு பைசா கொடுக்கவில்லை இதற்காக மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஓரங்கட்டி ஓரங்கட்டிவிட்டு வஞ்சித்துவிட்டு வாக்கு சேகரிக்க வருகிறார் தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் பாஜகவை ஆர் எஸ் ஏற்றுக்கொள்ளாது இதை சமூக நீதிக்கான மண் அவரை புறந்தள்ளுவார்கள் போதை பொருள்களை பற்றி அண்ணாமலை பேசி வருகிறார் இந்த போதைப் பொருட்களுடைய தலைவர்கள் யார் யார் எந்த துறைமுகத்திலிருந்து எந்த துறைமுகத்திற்கு இது கைமாற்றப்படுகிறது குஜராத்தில் உள்ள முந்திரா துறைமுகம் குஜராத்தில் உள்ள கான்லா துறைமுகம் இது யாருடைய துறைமுகம் இந்த துறைமுகத்தில் தான் பத்து டன் இருபது டன் நூறு டன் என்று ஆயிரம் டன் வரை கடந்த ஒன்பது ஆண்டுகளாக கைப்பற்றப்பட்டு இருக்கிறது குஜராத்தில் இருந்து துறைமுகத்திற்கு அனுப்புவது யார் இருக்கிறார்கள் என்பதை அண்ணாமலை பதில் சொல்ல வேண்டும் தமிழ்நாட்டுக்கு இதுவரை ஜிஎஸ்டி தொகையில் எவ்வளவு பணத்தை கொடுத்திருக்கிறீர்கள் வெள்ளை எரிக்க கொடுக்க தயாரா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்பு கடல் தாமரை என்று ஒரு தீர்மானத்தை மாநாடை போட்டு சொன்னார்கள் அந்த மாநாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரு சேதாரம் இருக்காது மீனவர்களுக்கு பாதுகாப்பு என்று சொன்னார் இன்றைக்கு உயிர் பலிகள் படுகொலைகள் கிழிப்பு படகுகள் பறிமுதல் செய்வது நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இலங்கையில் நீதிமன்ற தண்டனை குஜராத் மீனவர்களை பாதுகாக்கும் மோடி தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்க ஏன் தவறுகிறார் ஆகவே அவர் ஆளு மாநிலங்களுக்கு ஒரு நீதி அந்தந்த மாநிலங்களில் பாஜக இல்லாத ஆட்சி இருக்கும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி வழங்கி கொண்டிருக்கிறார் இது தேசத்திற்கு விரோதமான செயல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு நேர்மாறாக விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் பிஜேபி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது ஆனால் என்ன நடக்குது அங்கே வெஸ்ட் பெங்காலில் பகவான் சிங்கின்ற வேட்பாளர் நான் நிற்கவே மாட்டேன்னு ஓடி போயிட்டார் பாஜக நிற்கிறதுக்கு யாரும் பால் இல்லை எங்க ஊர் அம்மையார் ஒருத்தர் போய் சேர்ந்துருக்காங்க அதுமாரி மாதிரி கட்சியில் ஆகையால் வேட்பாளர்களுக்கு அரிதா இருக்குது ஹர்ஷ்வர்தன் ரெட் ஹர்ஷ்வர்தன் யார் அவர் இந்த தேசத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் அரசியல் விட்டே விலகிறன்றார் இதை தான் பாஜக இந்தியாவில் தேச விரோத ஆட்சியை மக்கள் நல விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது மனசாட்சி உள்ளவர்கள் நான் போட்டியிட மாட்டேன் என்றும் அரசியலை விட்டு விலகிறன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் இதுதான் பாஜகவுடைய முகம் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் பேரியக்கமும் இது ஐந்தாவது வெற்றிகரமான தேர்தலை சந்திக்கிறது எங்களுக்குள்ள ஒரு பிணக்கம் கிடையாது ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது கசப்பாக இருந்தால் தான் இனிப்பு கொடுக்கணும் நாங்கள் இனிமையாக இருக்கிறோம் இனிப்போடு இருக்கிறோம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் வெகு எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்து அறிவிப்பு செய்வோம் உங்களையெல்லாம் அழைத்து கொண்டு போய் மாண்பு முதலமைச்சரும் நாங்களும் கையெழுத்துவிடுவோம்